சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் குருவருளும் திருவருளும் கிடைக்கப் பெற்றமையால் அருள் திரு மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவை என்ற பதிகத்தை இந்த மார்கழி மாதமான மாதத்தில் நாம் அனைவரும் சிந்திப்பதற்கு இறையருள் சிவபெருமான் நமக்கு கூட்டியுள்ளார். இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பை சொல்ல வேண்டுமானால் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அது அடியார் பெருமக்களுக்கு தெரியும். ஆகையினாலே மார்கழி மாதத்தில் வெம்பாவை திருவெம்பாவை பாடல்களை திருமணம் ஆகாத மகளிர் நோன்பெடுத்து விரதமிருந்து காலையில் எழுந்து நீராடிவிட்டு சிவாலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபட்டால் நாட்டிற்கு நல்ல மழையும் வீட்டிற்கு நல்ல கணவனும் கிடைப்பான், எல்லா வளங்களும் நமக்கு வரும் என்பது முன்னோர்களுடைய அருள் வாக்கு. அப்படி பெண்கள் எல்லாம் சேர்ந்து நோன்பு எடுக்கின்ற ஒரு விழாதான் இந்த மார்கழி விழா, திரு திருவெம்பாவை விழா. இதனுடைய சுருக்கமாக நான் அடியார் பெருமக்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு முற்படுகிறேன். அதாவது மாணிக்கவாசக பெருமான் திருவண்ணாமலைக்கு வருகிறார். வருகின்ற பொழுது அங்கு உள்ள மகளிர் எல்லாம் காலையில் அதிகாலையில் எழுந்து நீராடுவதற்கு செல்கிறார்கள், சிவபெருமானை வழிபடுவதற்காக நோன்பிருக்கின்ற மகளிர். இதை கண்ட மாணிக்கவாசக பெருமான் தன்னையும் ஒரு பெண்ணாக பாவனை செய்து, இந்த பாவைகளோடு நாமும் ஒருவராக இருந்தால் எப்படி சிவபெருமானை நாம் போற்றி வழிபடுவோம் என்பதை மனதில் வைத்து அங்கே அருளி செய்யப்பட்டவைதான் இந்த பாடல். இந்த பாடலில் மாணிக்க வாசகரும் பெண்களோடு இணைந்து பாடுகிறார். ஒரு பத்து பெண்கள் பத்து பெண்களோடு மாணிக்க வாசகரும் ஒருவராக இருக்கிறார். அப்படி முதல் நாள் மார்கழிக்கு, அதாவது மார்கழிக்கு முதல் நாள் பத்து பெண்களும் கூடி பேசிக்கொள்கிறார்கள். அடியே, நாளைக்கு வந்து மார்கழி ஒன்று, நாம் எல்லாம் வந்து மார்கழி நோன்பிருந்து காலையில் எந்திரிச்சு வாசப்பெருக்கி கோலம் போட்டு பொய்கையில் போய் நீராடிவிட்டு அதுக்கப்புறம் நம்மெல்லாம் சிவபெருமானை வந்து கோயிலில் வணங்கி நம்மெல்லாம் வந்து அருள் பெற்று நம்ம நோன்பு இருக்கணும், யாரும் மறந்துடக்கூடாது, எல்லாரும் வந்துருங்கடி அப்படின்னு சொல்லி பத்து பெண்களும் சேர்ந்து ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொள்கிறார்கள் முதல் நாள். மறுநாள் காலை மார்கழி மாதம் அதிகாலையில் பெண்கள் எழுந்து ஒரு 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 ஒருவராக எழுந்து ஒன்று கூடி வருகிறார்கள். அன்றைய தினம் ஒரு பெண் உறங்கி விடுகிறாள். அந்த உறங்கிய பெண்ணை வந்து மற்ற பெண்கள் எல்லாம் சேர்ந்து எழுப்புவது போல அந்த எட்டு பாடல்களும் தூ உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை எழுப்புவது போலவே ஒரு நாளைக்கு ஒரு பெண் உறங்கி விடுகிறார்கள். அப்படி ஒரு ஒரு பெண்களாக எழுப்பி கொண்டு எழுப்புவது எழுப்புவதாக அமைந்த பாடல்தான் இந்த பாடல். இந்த பாடல் வந்து தெரிந்த அளவில் பாடி அடியார் பெருமக்களோடு எனக்கு தெரிந்த பொருளை, நான் படித்த பொருளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இதில் எந்த பிழை இருந்தாலும் பெருமையினால் என் சிறுமையை பொறுப்பவனாகிய சிவபெருமானாருடைய அடியார்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு திருவெம்பாவை திருச்சிற்றம்பலம். இதனுடைய ராகம் பூபாலம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும் பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழிவோய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கண் ஏதேனும் ஆகால் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதோ என் தோழி பரிசேலோர் எம் பாவாய். ஆ திருச்சிற்றம்பலம். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் சோதியாகிய நம்மளுடைய சிவபெருமானை இந்த பத்து பெண்களும் ஒரு வீட்டு வாசல்ல போய் ஒரு பெண்ணை எழுப்புகிறார்கள். எப்படி? தன் தோழியை ஒரு நகைச்சுவையாக, இந்த பாடல் முழுக்க நகைச்சுவையாக ஒருவருக்கு ஒருவர் கேலி செய்வது போலவும் சிரித்து கொண்டு சிவ அந்த ஆனந்தத்திலேயே அப்படியே ஒருவருக்கு ஒருவர் நகைச்சுவையாக எழுப்புகிறார்கள். அதுதான் இந்த பாடல். இது அப்படியே நம்ம வந்து பாடலாக பார்க்காமல் நம் நாமும் இதில் ஒருவராக கலந்து இருந்தால் நாம் எப்படி இருப்போம் என்பதை சிந்தித்தால் மிக நன்று. அதை போய் வீட்டு வாசல்ல போய் எழுப்புறாங்க. அந்த பொண்ணை போய் எழுப்புறாங்க, தூங்கிட்டு இருந்த பெண்ணை. அடியே, ஆதியும் அந்தமும், அதாவது முதலும் முடிவும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாக இருக்கின்ற திரு அண்ணாமலையில் இருக்கிற இந்த சிவபெருமானை நாங்கள் எல்லாம் பாடிக்கொண்டு வருகிறோம். அப்படி பாடிய பாடிக்கொண்டு வருகிறோம். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியை யாம் பாட கேட்டேயும் இதை கேட்டுமா வாழ்த்தடங்கன் மாதே வளருதியோ. வாழ்த்தடங்கன் அதாவது கூர்மையான பார்வையை உடையவளே, வால் போன்ற கண்களை அழகாக உடைய பெண்ணே, வால் போன்ற கண், வால் தடங்கண் கூர்மையான பார்வையை கொண்டவளே, நாங்கள் எல்லாம் சிவபெருமானை பாடிக்கொண்டு வருகிறோம், உனக்கு வந்து இதை நீ கவனிச்சு எந்திரிச்சிருக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி வாழ்த்தடங்கன் மாதே, நீ இன்னும் தூங்குறியா, வளருதியோ, வன்செவியோ நின் செவிதான். அடியே, நாங்கெல்லாம் இப்படி பாடிக்கிட்டு வரோம், இதை கேட்டும் நீ வந்து தூக்கத்திலேயே இருக்கிறிய, உன்னுடைய காதுகளுக்கு நாங்கள் பாடுவது கேட்கவில்லையா? வன்செவியோ நின் செவிதான், இரும்பு காதுகளா? என்னடி உன் காது செவிட்டு காதா, நாங்கெல்லாம் இப்படி கத்திட்டு வரோம், இரும்பு மாதிரி உன்னுடைய காதுகளா கேட்கலையே. வன்செவியோ நின் செவிதான். நாங்கள்லாம் மாதேவனுடைய வார்க்கடல்கள், இந்த மகாதேவனாகிய சிவபெருமானாருடைய வீர கடல்களை அதனுடைய பெருமையையும் நாங்கள் எல்லாம் வீதியிலே பாடிக்கொண்டு வருகிறோம். மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்து ஒளி போய் ஒளி போய் வீதிவாய் கேட்டலுமே. அடியே, நாங்கள் பாடிக்கொண்டு வீதியில சிவசிவா அப்படின்னு பெரும் சிவபெருமானாருடைய புகழை பாடிக்கொண்டு வரும்பொழுது இந்த தெரு முனையில நாங்க பாடிக்கிட்டு வரும்போது அந்த தெருவில் இருந்த ஒரு பெண், அவள் என்ன செய்தாள் தெரியுமா? ஆஹா, சிவபெருமானாருடைய நாமம் கேட்கிறதே, அவருடைய புகழை பேசிக்கொண்டு போகிறார்களே, நாம் என்ன செய்வதென்று தெரியாமல் விழுந்தும் புரண்டும், அதாவது மாதேவன் வார்க்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன். இவ விம்மி விம்மி அழுகிற, ஆகா நம்ம இன்னைக்கு தூங்கிட்டோமே, அவங்கெல்லாம் சிவபெருமானுடைய புகழை பாடிக்கொண்டு வருகிறார்களே, நாம் போகாமல் விட்டுவிட்டோமே அப்படின்னு பக்கத்து தெருவில் இருக்கிற பொன் ஒருத்தி விழுகுறா, பிறல்றா, உருள்றா. ஐயோ, இப்ப நம்ம சிவபெருமானே, இப்ப நான் என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படியே படுக்கையில் கிடக்கிறா அந்த பெண். எங்களுக்கு அப்படி ஒரு தோழி இருக்கிறா.
போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டும் இங்கன் ஏதேனும் ஆகாமல் கிடக்கிறாள். ஆனால் நீயோ தூக்கத்தில் அல்லவா இருக்கிறாய், ஏதேனும் ஆகால் என்னே என்ன என்னடியே உன்னுடைய பக்தி தன்மை. அவள் எனக்கு அப்படி ஒரு சிநேகிதி, ஆனால் நீ எனக்கு இப்படியும் ஒரு சிநேகிதி. என்னே என்ன இதோ என் தோழி பரிசேலோர் எம்பாவை. சரி பரவாயில்ல, எனக்கு கிடைச்ச தோழிகள் இரண்டு பேருமே இப்படி அப்படின்னு ஒரு நகைச்சுவையாக ஒருவருக்கு ஒருவர் அப்படி ஒரு நகைச்சுவையாக பேசிக்கொண்டு ஒரு பெண்ணை முதல் நாள் இன்று எழுப்புவதாக அமைந்த பாடல்தான் இந்த பாடல். இதுல இந்த பாடல் மார்கழி மாதம் பெண்கள் எல்லாம் நோன்பிருந்து பாட வேண்டிய பாடல். பாட முடியாத பெண்கள், கோயிலுக்கு செல்ல முடியாத பெண்கள் வீட்டில் இருந்தபடியே நம்ம மாதேவனுடைய வீரக்கழல்களை வீட்டிலே வைத்து பூஜை செய்து இந்த மார்கழி மாதம் முழுதும் நாம் இந்த திருவெம்பாவை பாடலை பாடினோமேயானால் நமக்கெல்லாம் நாட்டிற்கு நல்ல மழையும் வீட்டிற்கு நன்மையும் நல்ல கணவன்களும் கிடைப்பான் என்பது இந்த பாட்டினுடைய பொருளாக நமக்கு முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். இந்த மார்கழி மாதத்தை ஏன் இப்படி பெருமை மிகுந்த ஒரு மாதமாக நாம் கருதுகிறோம் என்றால், இந்த தேவர்களுக்கு இந்த மார்கழி மாதம்தான் அதிகாலை பொழுது. அதாவது நமக்கெல்லாம் ஒரு மாதம்தான் தேவர்களுக்கு ஒரு நாள், நமக்கு ஒரு ஆண்டு தான் தேவர்களுக்கு ஒரு நாள், ஒரு ஒரு மாதம். நமக்கு ஒரு வருஷம்தான் அவங்களுக்கு ஒரு மா ஒரு மாதம். அப்படி அந்த மாதத்தினுடைய வ வழியில வரும்பொழுது அவங்களெல்லாம் இன்னைக்கு தான் எந்திரித்து அதிகாலையில் சிவபெருமானுக்கு போய் அவர்களெல்லாம் வழிபடுவார்கள். பீடுடைய பெரும், அதாவது பீடுடைய மாதம் இந்த மாதம். பீடு அப்படின்னா பெருமை. ஞானசம்பந்த பெருமானார் சொல்லுவாங்கல்ல, பீடுடைய பிரம்மாபுரம் அப்படின்னு, பெருமை மிகுந்த பிரம்மாபுரம்ங்கிற மாதிரி இந்த மார்கழி மாதம் ஒரு பீடு உடைய மாதம். இதை காலப்போக்கில் பீடை மாதம் என்று நம்மளுடைய பின்னாடி உள்ளவங்கெல்லாம் பீட மாசம்னு சொல்லி எது என்னமோ வீடெல்லாம் காலி பண்ணக்கூடாது, நன்மையெல்லாம் செய்யக்கூடாது, நல்லது செய்யக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி ஏதேதோ மாற்றி வச்சிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் பொருட்படுத்த வேண்டாம். ஆக இந்த மார்கழி மாதம் முழுதும் நாம் சிவசிந்தனையில் இருந்து சிவபெருமானாருடைய இந்த திருவெம்பாவை பாடல்களை பாடி நாம் நாளும் நலம் பல பெற்று வளமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். அடுத்த பாடலை நாளை சிந்திப்போம் என்று சொல்லி அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்கிக் கொள்கிறேன். சிவா. திருச்சிற்றம்பலம்.